மூலிகை கிணறுள்ள அதிசய கோவில் சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை பகுதியில் உள்ள சித்தர் கோவில் உள்ளது. இந்த கோவில் கஞ்சமலை என்கின்ற அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இந்த கஞ்சமலை முழுவதும் மூலிகை தாவரங்களால் நிறைந்தது. இங்கு எப்பொழுதுமே வற்றாத 7 கிணறுகள் உள்ளது. இந்த மூலிகை கிணற்றின் அதிசயம் என்னவென்றால், உங்களுக்கு எவ்வளோ பெரிய தோல் வியாதியாக இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து இந்த மூலிகை கிணற்றில் நீராடினால் தோல் வியாதிகள் எல்லாம் பறந்து போகும். 18 சித்தர்களில் முக்கியமான kalangi siddhar மற்றும் திருமூலர் மனிதனை இளமையாக்கும் சாகாவரம் தரும் மூலிகையை கண்டுபிடித்து தங்களுடைய இளமையை அடைந்தார்கள் என்று வரலாறு சொல்லப்படுகிறது. அந்த மூலிகைகளை எல்லாம் கடந்துதான் இந்த 7 கிணற்றில் ஊற்று தண்ணீர் உருவாகிறது. இந்த ஊற்று கிணற்றில் நீராடும் பொழுது தோல் வியாதிகள் குணமாகிறது. இந்த கோவிலில் காந்த தீர்த்த குளம் ஒன்று உள்ளது. இங்கு வந்து உங்கள் தலையை சுற்றி உப்பு, மிளகாய், வெள்ளத்தினை சுற்றி போட்டீர்கள் என்றால் உங்களுடைய தீராத பிரச்சனையும் தீரும்.